அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்க உள்ள காணொளி, இதுவரை பலவிதமான கோவில்களை பற்றி நாம் இந்த யூடியூப் சேனலில் பார்த்திருக்கிறோம். ஆனால் முதல் முறையாக புறாக்கென்று ஒரு கோவில் இருப்பதை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? ஆம், இந்த புறாவுக்கு ஒரு கோவில் இருக்கிறது. இந்த புறாவுக்கு நீங்கள் உணவளித்தால் உங்களது கர்மா, கஷ்டம், கடன் பிரச்சனை, நோய், எதிரி, வம்பு, வழக்கு என எந்த மாதிரியான பிரச்சனை இருந்தாலும் அது 90 நாளில் அந்த பிரச்சனை நிவர்த்தி அடையும். இது உங்களுக்கு தெரியுமா? ஆம், புறாக்கென்று ஒரு கோவில் இருக்கிறது. இதை பற்றித்தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். வாழ்க்கையில் நாம் எத்தனை கஷ்டங்கள் இருந்தாலும், எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் நிச்சயமாக நாம் கோவிலுக்கு சென்று வழிபடுவது நமது அனைவருக்கும் தெரிந்த ஒரு விஷயமாகும். அப்படி எத்தனையோ கிரகங்கள் கோவில் பார்த்திருக்கலாம், சக்தி படைத்த ஜீவ சமாதிகள் பார்த்திருக்கலாம். இது போன்ற வரிசையில் புறாக்கென்ற கோவில் முதல் முறையாக நாம் இப்போது தான் பார்க்க இருக்கிறோம். ஆம், திருத்தணி அருகே தணிகை மீனாட்சி அம்மன் கோவிலாகும். அதாவது திருத்தணி அருகே தணிகை மீனாட்சி அம்மன் கோவிலாகும். இதை மீனாட்சி அம்மன் என்றால் நீங்கள் குழப்பிக் கொள்ள வேண்டாம். மதுரை மீனாட்சியாக இருக்கலாம், காஞ்சி காமாட்சி, காஞ்சி காமாட்சி என்று இப்படி குழப்பிக் கொள்ள வேண்டாம். திருத்தணி அருகே உள்ள மீனாட்சி அம்மன் ஆகும். இந்த திருத்தணி தணிகை மீனாட்சி, நன்றாக புரிந்து கொள்ள, வெறும் மீனாட்சி கோவில் அல்ல, இதற்கு பெயர் தணிகை மீனாட்சி ஆகும். இந்த தணிகை மீனாட்சி அம்மன் கோயில் திருத்தணி பஸ் நிலையத்திலிருந்து பெரிய கோவில் தெரு, இதன் அட்ரஸ் ஆகும். திருத்தணி பஸ் நிலையத்திலிருந்து பெரிய கோவில் தெரு என்று கேட்டால் சொல்வார்கள். அதன் அங்கே சென்றால் தணிகை மீனாட்சி அம்மன் கோவில் ஆலயம் இருக்கிறது. நீங்கள் கூகுளில் தணிகை மீனாட்சி அம்மன் கோவில் என்று டைப் செய்தால் கூட உங்களுக்கு முகவரி வந்துவிடும். அதை பார்த்து நீங்கள் கோவிலுக்கு செல்லலாம். சரி, இந்த கோவிலின் கருவறையை பொறுத்த வரைக்கும் தணிகை மீனாட்சி அம்மன் தான் பிரதானமாக அந்த அம்மன் தான் இருக்கிறார், அதில் தான் சந்தேகம் இல்லை. ஆனால் இதற்கு அருகில் நிறைய புறாக்கள் இருக்கிறது. இந்த புறாக்களுக்கு அம்மனை வேண்டிவிட்டு, மனதார வேண்டிவிட்டு, இந்த கோவிலில் உள்ள புறாக்களுக்கு, நிறைய புறாக்களுக்கும் இதற்கு பெயரே புறா கோவில் என்று நீங்கள் கேட்டால் சொல்வார்கள். இதனுடைய முழு பெயரே புறா கோயில் தான். இந்த புறா கோயிலுக்கு சென்று உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கிறதோ, உதாரணமாக கடன் பிரச்சனை இருந்தாலும் சரி, நோய் பிரச்சனை இருந்தாலும் சரி, எதிரிகள் தொல்லைகள் இருந்தாலும் சரி, வேலை வாய்ப்பு பிரச்சனை இருந்தாலும் சரி, அல்லது காதல் வெற்றியாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது வேறு ஏதாவது தொல்லைகள் இருந்தாலும் சரி, எந்த மாதிரியான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இந்த கோவிலில் சென்று அங்குள்ள தணிகை மீனாட்சி அம்மனை வேண்டிவிட்டு அனைத்து விதமான பூஜைகளை செய்துவிட்டு கடைசியாக அங்குள்ள புறாக்களுக்கு நீங்கள் உணவளிக்க வேண்டும். இதுதான் மிகப்பெரிய பரிகாரமாகும். அங்குள்ள புறாக்களுக்கு நீங்கள் தீவனம், அதாவது அதற்கு தீனி கொடுத்தாலே அது உணவு, அதுக்கு உணவு சாப்பிட்டு விட்டாலே உங்களது பிரச்சனைகள் தீரும்.
உங்களது பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் அந்த புறாவிற்கு உணவளிக்கும் போது புறாக்கள் உணவை சாப்பிடாமல் செல்லலாம் அல்லது நிராகரிக்கலாம். இப்படி ஏதாவது செய்தால் உங்களுக்கு அந்த வேலை நடக்காது என்று புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் கொடுக்கும் உணவை அந்த புறா சாப்பிட்டு விட்டால் கண்டிப்பாக உங்கள் பிரச்சனைகள் தீரும். அந்த புறாக்கள் உங்களை வாழ்த்தும். புறாக்கள் எப்படி பறக்கிறதோ அதே போல உங்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் பறந்து ஓடிவிடும். அவ்வளோ சக்தி தான் இந்த புறாக்கள். பல ரூபகமாக பல கிரகத்துடன் பல தெய்வத்துடன் முறையிடுவதாக ஒரு ஐதீகம் இருக்கிறது. இந்த புறாக்களை பற்றி பேசினால் விடிய விடிய பேசிக்கொள்ளலாம். அவ்வளவு சக்தி நிறைந்த தெய்வ அம்சம் பொருந்திய புறாக்களாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பல தெய்வங்களும் ஒன்றிணைந்தான் இது புறா போல காட்சியளிப்பதாக ஒரு நம்பிக்கையும் உண்டு. எனவே இந்த கோவிலில் உள்ள புறாக்களுக்கு உணவளித்து புறாவின் ஆசீர்வாதம் வாங்கிவிட்டால் நிச்சயமாக வாழ்க்கையில் உங்கள் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி அது நிவர்த்தி அடையும். அதுவும் 90 நாளில் நிவர்த்தி அடையும். சகல சம்பத்துகளும் பெற்று சௌகரியங்களும் பெற்று வாழ்க்கையில் மிகச்சிறப்பாக வாழ்வதற்கு இந்த புறாக்கள் கொடுக்கப்படும் உணவு உங்களுக்கு வழிவகுக்கும். வாழ்க்கையில் சென்று வழிபடுங்கள், நலமுடன் வாழுங்கள். நீங்கள் செல்ல வேண்டிய இடம் திருத்தணி அருகே பெரிய தெருவில் உள்ள தணிகை மீனாட்சி அம்மன் கோவிலுக்குத்தான் நீங்கள் செல்ல வேண்டும். நீங்கள் கூகுளில் தேடுவதாக இருந்தால் தணிகை மீனாட்சி அம்மன் கோவில் அப்படின்னு டைப் செய்தாலும் சரி, புறா கோவில் என்று டைப் செய்தாலும் சரி, இரண்டுமே ஒன்று தான். புறா கோவில் தான் தணிகை மீனாட்சி, தணிகை மீனாட்சி தான் புறா கோவிலாகும். சென்று வழிபடுங்கள், நலமோடு வாழுங்கள். நன்றி, வணக்கம்.